எசேக்கியேல் 44:1-2 இது பூட்டப்பட்டிருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து மரித்து பரமேறி போன பிறகு இதுவரைக்கும் இந்த வாசல் திறக்கப்படவில்லை. அது ஏன் திறக்கப்படல? அந்த வசனம் தெளிவா சொல்லுது. ஏற்கனவே ஒரு தடவை கழுதையோடும் குட்டியோடும் சேர்த்து என்ன செய்தார்? கிழக்கு வாசல் வழியாக உள்ள போயிட்டார். போயிட்டு திரும்ப வந்தபோது அந்த வாசல் மூடப்பட்டது. திரும்ப 500 வருட காலமாக அதை திறக்க முயற்சி பண்ணாங்க, அதை திறக்க முடியவில்லை. அதற்கு பிறகு ஒரு முஸ்லீம் ராஜா அதை கைப்பற்றின காரணத்தினால யூதர்களுடைய மெசியா இனி எப்படி இதுக்குள்ளோடி நுழைந்து வருகிறார் அப்படின்னு நம்ம அவர்களை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அதுல கல்லறைகளை கட்டி வச்சிருக்காங்க. இப்ப முஸ்லீம்களுடைய கல்லறை எங்க இருக்கு? கிழக்கு வாசலுக்கு முன்பாக இருக்கு. ஏன் அது இருக்குன்னா, யூதர்களின் பாரம்பரிய முறைப்படி கல்லறையை தாண்டி மெசியா ஒரு நாள் ஆலயத்துக்குள்ள வரமாட்டார். அப்போ உங்க மெசியா எப்படி இதுக்குள்ளோடி வர்றாரு பார்ப்போம் அப்படிங்கிற அவங்க செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு முஸ்லிம்களுடைய அநேகரே அங்கு அடக்கப்படக்கூடிய ஒரு கல்லறைகள் இருக்கிறது. ஆனாலும் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, ஒலிவ மலையில் இறங்குகிற இயேசு அந்த அந்தி கிறிஸ்துவையும் கள்ள தீர்க்கதரிசியையும் தூக்கி அப்படியே பாதாளத்துல போட்டுவிட்டு நேராக கிழக்கு வாசல் வழியாக.